என்ன பிரச்சனை பாண்டியா? இல்லை என்ன பிரச்சனைன்னு சொல்ல சொல்லு. யாருன்னு கேளு. கூட்டமே நடக்கலைனாலும் பரவாயில்ல, என்ன பிரச்சனைன்னு கேளு. இந்த பாரு, நம்மளை கொடியேற்ற விட மாட்டேங்கிறான். நான் கொஞ்சம் முன்னாடி வந்து நான் உட்கார்ந்து இருக்கும் போது நீ இந்த கொடி ஏத்தாத, நீ பறை அடிக்காதுன்னு சொல்லி தப்பிச்சு போயிருப்ப. நீ போயிருப்ப. நீ எவ்வளவு பெரிய கொம்பனா விடுறா நீ. இரு பாப்போம். ஏ ஏ நீ கூட்டம் போட்டு பேச வேண்டியதானே? உன் சாதிக்காரன் சரி பேச வேண்டியதானே? யார் வேணாம்னா பேச தெரிஞ்சா தானே பேசுவே நீ. கூப்பிட்றா அவனை, கொளுத்துறா வந்து எவனை. வா வா வா, என்ன பண்றாங்கன்னு பாப்பா, வந்து உட்காரு வா வாடா. காவல்துறை அதிகாரிகளும் தயவு செய்து அந்த காக்கி சட்டை தொப்பியெல்லாம் கழட்டி வச்சுட்டு வேலை செய்யுங்க. எதுக்கு அதை எதுக்கு நீங்க இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறீங்க? எதுக்கு அனுமதி கொடுக்கலையா? டேய் இருடா, கூட்டம் நடக்கலன்னு பரவாயில்ல, கூப்பிட்ற வாடா. திட்டமிட்டு தமிழர்களுக்கு சாதிப்பற்று மதப்பற்று ஊட்டப்பட்டிருக்கிறது, மொழிப்பற்று இனப்பற்று அழிக்கப்பட்டிருக்குது. இதான் இங்க இருக்கிற பிரச்சனை. அது இப்போ வரைக்கும் பிரச்சனை. சேர சோழ பாண்டியர் மூவரும் சேர்ந்து அடித்திருந்தால் உலகத்தில் ஒரு நாடு வேற ஒருத்தனுக்கு இருந்திருக்காது, எல்லாம் நமக்கு தான் இருந்திருக்கும். ஆனா இது சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம். இந்த பாரு, நம்மளை கொடியேற்ற விட மாட்டேங்கிறான். ஆனா விஜயகாந்த் ஏத்தும் போது எங்கேயோ புடிங்கிட்டு இருந்தான், ஏத்தும்போது எங்க புடிங்கிட்டு இருந்தா? இந்த கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் ஏத்தும் போது எங்கே போய் நக்கிக்கிட்டு இருந்த நீ? எங்கே போய் நக்கிக்கிட்டு இருந்த? இந்த மண்ணின் மகன், மான தமிழ் மகன், ஒரு ஒரு தமிழ் மகன் ஏத்தும் போது உனக்கு வலிக்குது. ஏன் ஏன் வலிக்குது? நான் பறையத்தான் அடிச்சேன், உன்னை அடிக்கல. சேட்டையெல்லாம் வேற இடத்துல வச்சிருக்கணும். பறை என்பது பறை அல்ல, என் இனத்தின் எழுச்சி மிகு குறியீடு. எங்கள் முழக்கம் என்ன தெரியுமா? என் உடன் பிறந்தார்களே, இது ஆதித்தமிழ் பறையடா, அதை அடித்து பகை முகத்தில் அறையடா. இதான் எங்க முழக்கம். ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு நத்திக்கு நிக்கிற நீ வா, மோதுவோம், தனிச்சு நிப்ப வா. இருபத்தி நாலுல நிப்போம், இருப்பா இருபத்தி ஆறுல நிப்போம், வா. இது ஓங்கோட்டைன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஏங்கோட்டை. நீ விளையாட்டு பண்ணிக்கிட்டு கூடாது நீ. பேரம் பேசி பெட்டி வாங்கி சீட்டு வாங்கி நோட்டு வாங்கி கட்சி நடத்துற வீரங்க இல்லை நாங்க. சும்மா சேட்டை, கொடி ஏத்தாத, அது ஏத்தாத, இது ஏத்தாத.
ஏ வா வா, ஏ வாங்க வா. அங்க என்ன பிரச்சனை? ஏய் வாடாங்க. என்னையா யாருன்னு கேளு. கூட்டமே நடக்கலைனாலும் பரவாயில்ல, என்ன பிரச்சனைன்னு கேளு. என்னவா அவங்களுக்கு? யாருன்னு சொல்லுப்பா. காவல்துறை வாயா வந்து உட்காரியா. யாரு பிரச்சனை? யாரு? அவங்க தான், அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. என்னவா என்ன சொல்றாங்க? என்னவா
நம்ம ஆளுகளை போய் நீங்கள் கூட்டம் போடக்கூடாது, வைக்கக்கூடாது, எங்கள் ஊர் அவர் அவங்க சாதியான் ராஜா அரசேந்திர சோழன் அவங்க சாதியா, எங்கள் சாதிக்காரர் நாங்கள் வேறு.
உங்க ஊருனா எது? சான்றிதழ் எடுத்து, சாதி சான்றிதழ் எடுத்துட்டு சொல்லவனா? எடுத்துட்டு சொல்றாங்க. கப்பல் படை கண்டுட்டான் நம்ம பாட்டன், யானைப்படை குதிரைப்படையெல்லாம் கண்டுட்டான். ஆனால் தமிழர் என வரலாற்றில் வான்படை கண்ட ஒரே ஒரு மாவீரன் நம்முடைய தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் மட்டும்தான். என்னங்க என்ன வாம்டா? அவனை கூட்டி வாடா, அவனை தூக்கிட்டு வாடா அவனை.
வந்திருக்காங்க நம்ம கட்சியில் இருக்கிற பையன் அவங்கள கொளுத்திடுவேன், வீட்டில் போய் கொளுத்திடுவோம்.
ஆ யார
நம்ம கட்சியில் இருக்கிற பையன்
யார் சொல்றது கொளுத்துறேன்னு? கொளுத்துறேன்னு யார் சொல்றது? வா கூப்பிட்றா அவனை, கூப்பிட்றா அவனை, கொளுத்துறா வந்து என் முன்னாடி தொலைச்சு போடுவேன். வா வா வா, என்ன பண்றாங்கன்னு பாப்பா, வந்து உட்காரு வா. வாடா, எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா? வாடா. என்ன வாம்டா வேடிக்கை கட்டுறாங்க அவங்க? என்ன சொல்ல வராங்கடா அவங்க? ஆ
அவர் அதான் ஜாதியை பற்றி பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி பேசி, அந்த சாதியை பற்றி மாற்றி பேசிட்டீங்க அப்படின்ற மாதிரி
சாதிய
ஃபுல்லாக அவங்க சரக்கு வாங்கி கொடுத்து ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
போட போட.
அவங்களுக்குள்ளே சண்டை போட்டு கிடக்காங்க. தண்ணி வாங்கி
ஏய், அப்படி நான் பேசக்கூடாதுன்னு அனுமதி எது கொடுத்தீங்க நீங்க? தேவையில்லாத வேலையை செய்யக்கூடாது.
அனுமதியை கொடுக்கலன்றாங்க டிஎஸ்பி.
யாரு அனுமதி கொடுக்கலையா?
இதெல்லாம் இவ்வளோ கூட்டத்தெல்லாம் தெரியலையம்மா இப்போ உனக்கு?
அவர் கூப்பிடுங்க, கூப்பிட்டு அப்புறம் பேசுவோம். கூப்பிடு.
நமக்கு வரலாறு தெரியலையா? அவருக்கு தெரியுமா? ராஜராஜ சோழன் பற்றி டிஎஸ்பி சொல்கிறான்.
அவருக்கு தெரியுமாம்மா?
நமக்கு வரலாறு தெரியல, தப்பாக சொல்கிறான். போய் கேட்டால் சொல்கிறான்.
யார் எங்க அவர் கூப்பிடுங்க. ஏய், இவரா கூட்டம் நடக்கலன்னு பரவாயில்ல, கூப்பிட்ற வாடா.
இல்லை, அப்படியே அப்படியே.
நீ வந்து போனா உலகம் ஃபுல்லா தெரிஞ்சிடும்ன்றது உண்மைதான். அப்படி போயிடுச்சுன்னா நீ இந்த கட்சிக்காரன் தான் வந்து செஞ்சுட்டு போயிட்டு பேசுவோம். அப்ப நாங்க என்ன பண்றது?
நீ யாராவது வக்கீல் அனுப்பு. நான் மேடை
அண்ணே,
அண்ணா, அவங்க இதை தான் எதிர்பார்க்கறாங்க.
இதைத்தான் எதிர்பார்க்கறேன்.
அது
அவங்களுக்கு வீரப்பனை பத்தி பேசணுமாண்ணே, நீங்க அதை பேச மாட்டேங்கிறீங்க.
ஏ
அவங்களுக்கு வீரப்பனை பத்தி பேச மாட்டேங்கிறீங்களா நீங்க?
வீரப்பனை பத்தி இங்கே ஏன் பேசணும்?
அதுதான் உங்களுக்கு கஷ்டம்.
நாங்க தெரு தெருவா பேசணும். அப்ப நீ பேசுனியா? நீ நீ பேசு, நீ பேசுற பேசு, நாங்க தெரு தெருவா பேசணும். இங்கே தமிழ் சமூகம் சாதி மத உணர்ச்சிகளால் பிளவுபட்டு ஒன்றுபடாமல் பிரிந்து பிளந்து நிற்பதனாலேயே தான் தமிழர் அல்லாதவர்கள் இங்கே அதிகாரத்தை நம் மீது செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சில தன்னதவாதிகள் சாதியை மத உணர்ச்சியை தூண்டி, சாதி மதமும் அரசியல் அல்ல. அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமானது. அங்கு சாதி மத உணர்ச்சி என்பது வெறும் மனிதனுக்கு மட்டுமானது. அது வரவே கூடாது அரசியலில். நீங்க வாங்க, பல லட்சக்கணக்கான துப்பாக்கி தோட்டாக்கள் குண்டுகளை பார்த்தவங்க, இதெல்லாம் ஏமாத்திரம். நீங்க அமைதியாக உட்காருங்க, நம்ம கூட்டத்தை பேசி முடிப்போம். இப்போது தமிழ் இளம் தலைமுறையினர் வந்து பேரெழுச்சி கொண்டு வருகிறார்கள். சாதியை சொல்லாது, மதத்தை சொல்லாது, கூட்டத்திற்கு காசு கொடுக்காது, சாராயம் கொடுக்காது, பிரியாணி கொடுக்காது. தமிழர்கள் என்ற ஒற்றை உணர்வில் ஒன்றிணைய முடியும் என்றால் அது இந்த நாட்டில் பிற பிள்ளைகளால் மட்டும்தான் முடியும். அது அருண்மொழி சோழன் அரசேந்திரனுடைய பரம்பரை வாரிசுகளால் தான் முடியும். என் அருமை பிள்ளைகளே, நீங்கள் அறிந்து கொள்ள ஒன்றை சொல்லுவேன். நமது அருமை பெரும்பாட்டன் அரசேந்திர அருண்மொழி சோழனுக்கு வணக்கம் செலுத்த நானும் என் தம்பிகளும் ஐயா கிருஷ்ணகுமார் போன்றவர்களும் போய்கொண்டிருக்கிறோம். சுவரொட்டிகள் வரிசையாக ஒட்டப்பட்டிருக்கிறது. ராஜராஜ சோழ உடையார் ஒரு சுவரொட்டி, ராஜராஜ சோழ தேவர் ஒரு சுவரொட்டி, ராஜராஜ சோழ வன்னியர் ஒரு சுவரொட்டி, ராஜராஜ சோழ தேவேந்திரர் ஒரு சுவரொட்டி. அதற்கு அருகிலே ஒரு பெரிய சுவரொட்டி ஒட்டப்பட்டிருக்கிறது. அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் என்ற தமிழ் பெரும் பாட்டன், நாம் தமிழர் கட்சி. எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் சொன்னது போல, நல்லவனை சாதி பயன்படுத்தி கொள்ளும், கெட்டவன் சாதியை பயன்படுத்தி கொள்வான். அதான் இங்க நடக்குது.
அதில் நம்ம பாட்டைங்கெல்லாம் அருண்மொழி சோழனும் அரசேந்திரனும் வந்து வீரம் மிக்கவர்கள் அல்ல, பெருமை மிக்கவர்கள் அல்ல என்றால் நம்ம இதை பேச போறது இல்லை. யாரும் தனக்கு எனக்கு எங்க எங்காளுன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் அவன் ஜாதிக்கு சொந்தம் கொண்டாடுறீங்க, நாங்கள் ஒட்டுமொத்த இனத்தின் பெரும்பாட்டன், பெரும் அடையாளம், பெரும் வீர குறியீடு என்று சொல்றோம். இன்றைய கால தேவைக்கான அரசியல் அதுதான்.